Kailai K Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்குடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder, கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தினமும் உங்களுக்கு நான் சொல்கிற பதிவு நல்ல பதிவு. அதாவது இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக திருச்செந்தூரில் பௌர்ணமி அன்னதானம் வந்து ரொம்ப சூப்பராக தாசில்தார் ஆஃபீஸு, அதாவது பழைய இதில் நடக்கும். நிச்சயமாக போங்க, அண்ணன் இருப்பாங்க திருச்செந்தூரில். நாளைக்கு காளிமலையில் அன்னதானம், நிச்சயமாக நாளைக்கு காளிமலையில் நாளைக்கு தான் பௌர்ணமி, நிச்சயமாக கலந்துக்குங்க. இன்றைக்கி நம்ம டீமில் உள்ளவங்களாம் திருப்புடை மருதூர் போயிருக்காங்க, பெரிய மாற்றம். அதாவது இன்றைக்கி அண்ணன் வந்து கோதானம் தரப்போகிறாங்க, பசுமாடு தானமாக தரப்போகிறாங்க. அதாவது அந்த கோவிலுக்கு பால் கறந்து கோவிலில் ஊற்றணுங்கிற எண்ணத்தில் தராங்க. நிச்சயமாக என்னுடைய கோயம்புத்தூர்லேருந்து சோமனூர்லேருந்து உள்ள என்னுடைய நண்பர் வந்து கூப்பிட்றாரு. நிச்சயமாக இப்போ தான் கால் பண்ணுறார் ஜஸ்ட்டு. ஆனால் நான் ஒரு மாடு வாங்கி தரேன், எவ்வளோ நினைக்கிறேன். மாடு வாங்கி தரது மாடு அறுபதாயிரம் எழுபதாயிரம் தான். அதுக்கப்புறம் அதை கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் செலவு, அப்புறம் அங்கே ஒரு கமிஷனு, அதுக்கப்புறம் அங்கே வந்து வைக்க கட்டு கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும், அப்புறம் இது மாதிரி நிறைய செலவுகள் இருக்குது. ஒரு எண்பது எண்பத்தாயிரரூவா வரும். நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்தால் ஆளுக்கு பத்து பத்தாயிரம் போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு மாடு, நல்ல மாடு வாங்கி கொடுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே மலை பார்வதிக்கு வந்து சூப்பராக நம்ம ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம படிக்கட்டு போட்டோம். ஒரு பெரிய மாற்றம். இப்போ இரநூத்தம்பது கோயில் திருநெல்வேலியில் இருக்குது. ஓரத்தில் அந்த அது தாமிரபரணி நதி ஓரத்தில் இருக்க கோயில் அனைத்து கோயிலுக்குமே ஜம்முன்னு வந்து என்ன பண்ண போகிறாருன்னா இரநூத்தம்பது கோயிலுக்கும் ஐநூறு மாடு வாங்கி தரதுக்கான விஷயம் இருக்காங்க. நிச்சயமாக மாடு தானம் பண்ணுறது ஒரு பெரிய சிறப்பான விஷயம். நம்ம பாவம் போகணும் அப்படின்னா இதுதான் விஷயம். நிச்சயமாக. சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கோயம்புத்தூரில் இருக்கேன். இன்றைக்கி வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸு, அந்த பேட்ச் ஒன்றுலேருந்து ஃபோர் வரைக்கும் உள்ளவங்க வந்து இந்த கிளாஸில் கலந்துக்கலாம் அப்படின்னு எல்லாரையும் டிசைட் பண்ணி எல்லாத்தையும் வர சொல்லி சூப்பராக கிளாஸ் நடக்க போகுது. இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு ஆக்சுவலாக கிளாஸ் ஆரம்பிச்சிடுவோம், ஒம்பதரைக்கு ஆரம்பிச்சிடுவோம்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸு சார் இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன விஷயந்தான்.
சார், நம்ம ஏன் சார் வாஸ்து பார்க்கணும்? வாஸ்தும் கட்டமும் ஜோசிய கட்டமும் எல்லாம் ஒன்றுங்கிறாங்க. நம்ம ஏன் சார் வாஸ்து பார்க்கணும், நம்ம ஜோசியமே பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு தனி கடல், வாஸ்துங்கிறது ஒரு தனி விஷயம். ரெண்டும் ஒன்று தான். உங்கள் உடம்போட சேர்ந்து எல்லாமே எதை பாதிக்கும் அப்படின்னா உங்கள் உடலை தான் பாதிக்கும். அப்போ நீங்கள் எப்படி பிறந்திருக்கீங்களோ அந்த பிறப்பு போல தான் இருக்கும். நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஒரு தவறான விஷயத்தில் நம்ம அணுகுமுறை பண்ணுறோம். என்ன அணுகுமுறை பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, வாஸ்து அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா universe ரூல்ஸு. வாஸ்துங்கிறது யூனிவர் யூனிவர்ஸான ரூல்ஸு. அந்த ரூல்ஸில் எல்லாருக்கும் ஒன்று தான். அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக சரி, எல்லாருக்குமே அந்த பாதிப்புனா பாதிப்பு தான். பாதிப்பை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, எந்த பகுதி இதாக இருக்கோ அந்த பாதிப்போட உடலில் பாதிப்போடு இருப்பாங்க, அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்த சரியாக செயல்பட்டால், அதாவது வீடு கட்டணுங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து சார். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சையுமே சரியாக நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் சார். அவ்வளோதான் சார் விஷயம். அது யாராக இருந்தாலும் பொருந்தும் சார். ஹிந்துவாக இருந்தாலும் பொருந்தும், முஸ்லீமாக இருந்தாலும் பொருந்தும், கிறிஸ்டினாக இருந்தாலும் பொருந்தும் சார். உண்மையாக சொல்கிறேன், உறக்க சொல்கிறேன், உலகத்துக்கு பரிகாரங்கள் வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யாது. ஒரு மூளையை கட் பண்ணிடுறீங்க, அப்போ அந்த மூளை கட் பண்ணால் ஒரு மூளை வளரும். ஒரு மூளை கட் பண்ண மூளை க கட் பண்ண ஒரு மூளை வளரும். அப்போ அந்த பாதிப்போட அந்த வீட்டில் வாழ்வாங்க, அவ்வளோதான் உண்மை. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் எந்த பகுதியும் கட் பண்ணாமல் நீங்கள் நிச்சயமாக வீடு கட்டுங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், மனை வாங்கும் பொழுதே சதுரமான செவ்வகமான மனையை வாங்குங்க. சதுரமும் செவ்வகமும் உங்கள் குடும்பத்தில் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும், உங்கள் மனையை வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். இப்போ சதுரம் செவ்வகத்தை வாங்கிட்டோம் சார், அப்போ வீடு எப்படி சார் கட்டணும் அப்படின்னா, அதுவும் காம்பவுண்ட் எப்படி போடணும்னா சதுரம் செவ்வகமாக தான் பண்ணுவோம். மனை சதுரமாக வாங்கியிருந்தால் சதுரமாக காம்பவுண்ட் பண்ணணும், செவ்வகமாக வாங்கியிருந்தீங்கன்னா செவ்வகமாக காம்பவுண்ட் பண்ணணும். சரிங்க சார், அதுவும் அமைச்சிட்டேன். வீடு ச சிறுக கட்டி பெருக வாழ்கிற மாதிரி சதுரமாக கட்டுங்க, எந்த பகுதியும் கட் பண்ணாமல் கட்டுங்க. நான் சொல்லக்கூடிய பகுதியில் அது ஒரு பகுதியை கட் பண்ணீங்கன்னா பணம் வராது. என்னைய வந்து கோயம்புத்தூரில் இப்போ நடக்கக்கூடிய கிளாஸ் நண்பர் என்ன சொல்லுங்க, கைலை சார் வந்து தென்கிழக்கு தான் சார் பணம் வரும் அப்படின்னு சொல்கிறார் சார். மனோகர் சார் வந்து வடமேற்கில் தான் பணம் வரணும்னு ஒரு நாள் அண்ணன் வீடியோவில் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாகவே வடமேற்கில் விற்கிற பொருளை வச்சிங்கன்னா விற்குன்னு சொன்னது தான் மனோகர் கான்செப்ட், அவ்வளோதான் விஷயம். ஆனால் தென்கிழக்கு வந்து எப்படி இருக்கணும்னா, தென்கிழக்கு வந்து ரொம்ப ச ஜம்முன்னு இருக்கணும்.
ஒரு தென்கிழக்கு தான் ஒரு மனிதனோட வீட்டோட அஸ்திவாரனே சொல்லுவேன். வடகிழக்கு எப்படி, வடகிழக்கு என்ன பேசிக்கோ அது மாதிரி தான் தென்கிழக்கு இருக்கணும் சார். தென்கிழக்கு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும் சார், வடமேற்கு அதுவும் அது மாதிரி தான் இருக்கணும், தென்மேற்கு சார் அதுவும் அது மாதிரி தான் இருக்கணும். அப்போ எந்த மூலையும் நம்ம கட் பண்ணாமல் பாதிப்பு இல்லாமல் வாழணும் சார். ஏன்னா நம்ம வீடு அப்படின்னா நம்மளுடைய சமையலறை வந்து தென்கிழக்கில் தான் சார் அமைக்கணும். அப்போ கிழக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக சூரியன் சார். தெற்கு யாருன்னு பார்த்தா சந்திரன் சார். நம்மால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கிழக்கும் தெற்கும் ரெண்டும் மோதிர இடம் இருக்குல்ல தென்கிழக்கு, அதுதான் சார் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னா நம்ம அந்த இடத்துல தான் கிச்சனை வைக்கணும். ஒன்று. ஏன் சார் அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு பகுதியில் கிழக்குல நோக்கி நம்ம பார்த்து சமைக்கணும், கிழக்கு நோக்கி நம்ம சமைக்கணும். அப்போ கிழக்கு நோக்கி நம்ம சமைக்கும் பொழுது சமையல் வந்து சிறப்பாக இருக்கும். இதுதான் உண்மை கான்செப்ட். நம்ம வீடுனா தென்கிழக்கு, ரெண்டாவது ஆப்ஷன் வடமேற்கு. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் உலகத்துக்கே உறக்க சொல்கிறது பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. ஒரு கிச்சன் எடுத்துக்கிட்டாலும் அந்த கிச்சனுக்கும் நீங்கள் வாஸ்து பார்க்கணும். எப்படின்னா நெருப்பு எங்கே இருக்கணும், தென்கிழக்கில் இருக்கணும். அப்புறம் நீர் எங்கே இருக்கணும், நீர் இருக்கணும். அப்புறம் அது மாதிரி தான் ஒவ்வொரு ரூமுக்கும் பார்க்கணும். அப்போ அந்த தென்கிழக்கு கிச்சன் அறையில் நீங்கள் வடமேற்கில் அழகாக செல்ஃபில் நீங்கள் நூறு சதவீதம் ஒரு டோர் மாதிரி போட்டுக்கிட்டு, ஒரு க்ளோஸ் டோர் போட்டுக்கிட்டு, ஏன்னா நீங்கள் அந்த கிளாத்தில் போட்டிங்கன்னா அது சரியாக இருக்காது. அதனால் டோர் மாதிரி அமைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த டோரை திறக்கல தட்டிட்டு தான் திறக்கணும். அப்போ தென்கிழக்கில் வடமேற்கில் சின்ன செல்ஃபுக்குள்ளே கிச்சன் வச்சுக்கலாம். ஏன்னா பூஜை அறை வந்து விளக்கேற்றணும். இதுதான் நம்ம கான்செப்ட். அப்போ நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டை அப்படியே எடுத்துக்கலாம் சார். இந்த என்ன சார் இந்த தென்கிழக்கு சரியாக இருக்கணும்னு சொன்னீங்களே சார், அது என்ன சார் பாதிப்புனா, தென்கிழக்கு கிழக்கு தவறு பண்ணிங்கன்னா அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். தென்கிழக்கு தெற்க ஒரு சைடு பாதிப்பு ஏற்படுத்தினீங்கன்னா அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ பணம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா பீரோல் வைக்கிறது ஒரு பக்கெட்டு. நீங்கள் தென்மேற்கில் தான் பீரோல் வைக்கணும், நான் தவறே சொல்லலை. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் தான் பீரோல் வைக்கணும். ஆனால் கிழக்கும் தெற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தென்கிழக்கு மூலை சரியாக அமைக்கணும். நிச்சயமாக என்னுடைய பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு நீங்கள் வாசல் வைக்கணும். அந்த திறப்புகள் வச்சாதான் அங்கேருந்து தான் நமக்கு பொருள் வரவுங்கிற விஷயமே நடக்கும். அது எந்த பார்த்த மனையாக வச்சுங்க, கிழக்கு பார்த்த மனையாக வச்சுங்க, இல்லை மேற்கு பார்த்த மனையாக வச்சுங்க, இல்லை தெற்கு பார்த்த மனையாக வச்சுங்க, இல்லை வடக்கு பார்த்த மனை, எந்த மனை வேணாலும் வச்சுங்க. உள்ள பொருள் வரக்கூடிய விஷயங்கிற விஷயத்தை உருவாக்கக்கூடியதே தெற்கு பகுதி தான். நான் சொன்ன பகுதி கிழக்கு, கிழக்கு வந்து சூரியன், தெற்கு வந்து செவ்வாய், அது ரெண்டும் சந்திக்கக்கூடிய மூலை தென்கிழக்கு மூலை. தென்கிழக்கு மூலைங்கிறது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயம். எனக்கு உண்மையிலே ஜோதிடம் தெரியாது, ஆனால் என்னுடைய தோழி சொல்லி கொடுத்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த தெற்கு பகுதியிலேருந்து நம்ம அந்த திறப்புகள் இருக்கும் பொழுது நல்லா கேட்டுங்க. மூணு விஷயம் நல்லா இருக்கும். ஒன்று, பெண்கள் வந்து தினமும் சமைப்பாங்க, நல்லா கேட்டுங்க. அந்த சமைக்கிற சாப்பாட்டை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த திறப்புகள் திறந்தாட்டிங்கன்னா அப்படின்னா அந்த இடத்துல தென்றல் காற்று வீச ஆரம்பிச்சிடும். எதுக்குள்ள? கிச்சனுக்குள்ள தென்றல் காற்று வீச ஆரம்பிச்சிடும். அப்போ கிச்சனுக்குள்ள தென்றல் காற்று வீசினோடனே பெண்கள், அங்கே சமைக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டாவது விஷயம். அப்போ அங்கே திறப்புகள் நிச்சயமாக இருக்கணும், ஜன்னலாவது இருக்கணும். நான் தெற்கு சைடு பொது சுவரை நான் ஏற்றுக்கிறதே இல்லை, நிச்சயமாக தெரிஞ்சுங்க. தெற்கு சைடும் நம்ம பொது சுவர் இப்போ வைக்கிறது இல்லை, மேற்கு சைட்லையும் பொது சுவர் வைக்கிற நாலு சைடும் பொது சுவர் வச்சிங்கன்னா தவறு, அவ்வளோதான் கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. அப்போ நிச்சயமாக நீங்கள் தெற்கில் ஒரு திறப்பாவது வைக்கணும். அப்போ திறப்புக்கு என்னென்னா வாசல் வச்சு நீங்கள் தென்றல் காற்றை வீட்டுக்குள்ளே வர வச்சிங்கன்னா, சார் வாசனா என்ன சார்? காற்றை வீட்டுக்குள்ளே வர வச்சு காற்றை வெளியே அனுப்புறது தான் சார் வாசல். சயின்ஸு சார், அவ்வளோதான் சார். நீங்கள் வந்து பயப்படாதீங்க. இதை வந்து நான் இப்போ வெளியில் வந்து பிரமிடு போட்டு மாற்றுவேன், இல்லை வந்து நான் ஒரு காம்பவுண்டில் போய் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கு நடுவில் வந்து ஒரு நிலம் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நான் மாற்றி உங்கள் வீட்டை சரி பண்ணிடுவேன் அப்படின்னா எதுலேயுமே டிகிரியிலெல்லாம் மாற்ற முடியாது. அதெல்லாம் ஏமாத்துற வேலை, ஹம்பக்கு ஒன்றா நம்பர் ஹம்பக்கு. நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாத்துறீங்க. அப்புறம் வந்து இந்த காப்பர் கம்பி போடுறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் அயோக்கியத்தனம், நான் உண்மையே சொல்கிறேன். அப்போ அந்த தெற்குல நம்ம வீட்டில் திறப்பு இருக்கும் பொழுது நல்லா கேட்டுங்க, இயற்கையான காற்று, தென்றல் காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அப்போ உங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய பெண்கள் வந்து மனநிலை நல்லா இருக்கும். அப்போ நம்ம குழந்தைக்கு இந்த இந்த சாப்பாடு பிடிக்கும், நமக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும், நம்ம வீட்டுக்காருக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும்னு அப்படியே அழகழகழகாக சமைச்சு போடுவோம். அந்த சமைச்சு போடுற சாப்பாடு சுவையாக இருக்கும், மனமாக இருக்கும். அவ்வளோதான் விஷயம், கான்செப்ட். போடையில சமைச்சு போடையிலே அந்த திறப்புகளோடு இருக்கும்போது ஆரோக்கியமாக இருப்பாங்க பெண்கள். அந்த பெண்களுடைய மனநிலை நல்லா இருக்கும். தினமும் நம்ம வீட்டில் தான் சமைச்சு போடணும், அந்த கடையில் சாப்பாடு வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை உருவாக்கும். கொஞ்சோண்டு சமைச்சாலும் நிம்மதியாக இருக்கிற மூணு பேரோ நாலு பேருக்கோ சமைச்சு போட்டு அந்த சமையலை உண்டாக்கக்கூடிய விஷயம்தான் தெற்கு. அப்போ வீட்டுக்குள்ளே பொருள் வரவை அதிகப்படுத்தும். நான் நல்லா கேட்டுங்க, தெற்கு ஓப்பன் இருந்துச்சுன்னா என்ன வரும்னா பொருள் அந்த வரவு வந்து ஜாஸ்தியாக வரும். பொருட்கள் வரக்கூடியது வீட்டுக்குள்ளே வந்து மளிகை ஜாமான் நிறையா இருக்கும். அந்த வீட்டில் தெற்கு சைடில் ஓப்பன் இருக்கிற வீட்டில் பொருட்கள் நிறையா இருக்கும். மளிகை ஜாமான் நிறையா அந்த வீட்டில் இருக்குனாவே என்ன அர்த்தம்? நிறை நிறை இருக்கும். அப்போ மளிகை ஜாமான் நிறையா இருக்கல பணமும் வரக்கூடிய விஷயம் நடக்கும். நான் அதனால தான் தென்கிழக்கு தெற்கு சைடில் நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நிலைய வச்சாலும் சரி, கிச்சனில் இல்லை ஜன்னலாவது வைக்கணும். அது பொது சோறுனா கிடையவே கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வீட்டில் தெற்கு சைடில் நீங்கள் நிச்சயமாக திறப்புகள் வச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். அப்போ அந்த வீட்டில் உள்ள பெண்களோட மனநிலை அப்படியே ஜம்முன்னு இருக்கும்.
அப்போ மனக்குழப்பம், இன்றைக்கி சமைக்கலாமா, இதை சமைக்கலாமா, அதை சமைக்கலாமா, இது பிடிக்குமா அது பிடிக்குமா அப்படிங்கிற எண்ணத்தில் மாற்றங்கள்லாம் இல்லாமல் அப்போ ஜெனியூன் சாப்பாடு சமைப்பீங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் உண்மை. அப்போ பரிகாரங்கள் பின்னாடி நீங்கள் போக மாட்டீங்க. தெற்கு சைடில் ஓப்பன் வச்சுட்டா உங்கள் வீட்டில் பொருள் வரவு அதிகமாயிரும். அப்போ மளிகை ஜாமான்லேருந்து பணத்துலேருந்து வியாபாரத்துலேருந்து தொழிலேருந்து எல்லாமே சிறப்பாக நடக்கும். அப்போ சிறப்பாக நடந்தால் என்ன நடக்கும்? தன்னம்பிக்கையோடு இருப்போமே ஒழிய பிறரை நம்பி ஏமாற மாட்டோம். இதுதான் உண்மை. அப்போ உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் கிழக்கு தென்கிழக்கு அக்னி மூலை அப்படிங்கிற சொல்கிற இடத்துல தான் அடுப்பு வச்சுருக்கணும். அது நீங்கள் கிழக்கு நோக்கி தான் சமைக்கணும். கிழக்குங்கிறது சூரியனை பார்த்து நம்ம சமைக்கும் பொழுது சூரியன் காத்தால தினமும் எழுந்திரிச்சு வர்ற மாதிரி அப்படியே எப்படி ஏறுமுகமாக இருக்குமோ அது மாதிரி உங்கள் வீட்டில் பொருள் வரவும் ஜம்முன்னு இருக்கும். அதுதான் கிழக்கு நோக்கி சமைக்கக்கூடிய விஷயமே. அப்போ கிழக்கு நோக்கி பார்த்து சமைக்கும் பொழுது அந்த விஷயம் மாற்றத்தை உருவாக்கும், நல்ல முடிவை எடுப்பீங்க. அப்போ இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ நான் சொல்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து தென்கிழக்குலேயே வந்து நான் வந்து வடகிழக்கு மூலையில் வச்சு சமைப்பேங்க சார், இல்லை நான் தென்மேற்கு மூலையில் வச்சு சமைப்பேன் சார், நான் தெற்கு பார்த்து சமைப்பேன் சார், இல்லை மேற்கு பார்த்து சமைப்பேன் சார், அது உங்கள் பாடு. நான் சொல்ல வேண்டிய விஷயத்தில் அந்த ரூமில் தென்கிழக்கு ரூமில் தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த மூலையில் தான் நீங்கள் வந்து என்ன வைக்கணும், ஆக்சுவலாக நிச்சயமாக அடுப்பு வைக்கணும். அந்த அடுப்பு அது கிழக்கு நோக்கி பார்த்து சமைக்கல தான் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்கும், ஆனந்தமான விஷயம் நடக்கும். அப்போ அதில் ஏதாவது ஒரு தவறு பண்ணுறீங்க அப்படின்னா கிழக்குனா தென்கிழக்கு கிழக்கு ஒரு ஒரு பெண்ணை பாதிக்கும், தென்கிழக்கு தெற்கு ஆணை பாதிக்கும். அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் முழுமையாக வாஸ்துனா உண்மைதான். வாஸ்துங்கிறது உண்மையான விஷயம். வாஸ்து வந்து பொய்யா இல்லை பரிகாரங்கள் பின்னாடி வேலை செய்யுமா? நிச்சயமாக வேலை செய்யாது. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், ஒரு அறை இருந்தால் அந்த அறைக்கு ரெண்டு ஜன்னல் வைக்கணும். எப்பயுமே ஒத்த ஜன்னல் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. ஏன்னா ஒரு காற்றை உள்ளே எடுக்கும் பொழுது ஒரு சைட்லேருந்து காற்றை உள்ளே இழுக்கும், டோரை திறக்கும் பொழுது காற்று அப்படி ஒரு சைடில் உள்ளே இழுத்து ஒரு சைடில் வெளியே தள்ளினா தான் அந்த கதவு திறக்கும். இதெல்லாம் சயின்ஸ் ஆக்சுவலாகவே. அப்போ காற்றையும் சரியாக அமைக்கிற மாதிரி ஜன்னல்கள் அமைக்கணும். ஒரு ரூமுக்குள்ளே ரெண்டு ஜன்னல் வைக்கிறோம் அப்படின்னா ஒரே மாதிரி ஜன்னலாக வைக்கிறது தான் நிச்சயமாக சிறப்பான விஷயமா இருக்கும். நிச்சயமாக பயன்பெறுங்க. வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் நிச்சயமாக தென்கிழக்கில் கிச்சன் வைங்க. அந்த கிச்சனில் நிச்சயமாக அந்த கீழே கேன்டிலிவர் முறைப்படி கிச்சன் மேடை அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். நீங்கள் தூண் தூணாக போட்டு அந்த கிச்சனுக்கு கீழே ஒரு மேடை கட்டி அதில் சிலிண்டர் வச்சு வைக்கிறீங்க அப்படின்னா அது தென்கிழக்கு உயரமாக போயிடும், பெண்கள் பாதிப்போடு இருப்பாங்க. நிச்சயமாக தவறான விஷயம். அது போன்ற அமைப்புகளை செய்யாதீங்க. அதுதான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற முறைகளை நாங்கள் சொல்லித்தரோம். நிச்சயமாக பயன்பெறுங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மனச்சலும் அரிசினா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. அதாவது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாங்க, காளிமலைக்கு பணம் கொடுத்தாங்க, அன்னதானம் சென்னை அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாங்க. நிச்சயமாக நாளைக்கு இல்லை நான் திங்கக்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் கிளாஸ் வந்துட்டேன், கிளாஸுக்கு டைம் ஆகிடுச்சு. இது போன் மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.